ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி என்கிற இந்த நிகழ்ச்சியில பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்னைக்கு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி, முப்பத்தி ரெண்டாம் தேதி வைகாசி. இன்னைக்கு வந்து சந்திரனோட சஞ்சாரம் மேஷத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு இருந்த மாதிரி அதே அஞ்சாம் பொசிஷன் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசியில் ரெண்டரை நாள், கிட்டத்தட்ட மூணு நாள் இருக்கும் ஒரு அந்த சந்திரனுடைய பொசிஷன். அதனால தான் நாங்கள் வந்து இந்த மூணு நாளும் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பார்த்தீங்கன்னா மூணு நாளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா சந்திரன் அந்த இடத்துல தான் இருக்கார். மே அஞ்சில் தான், மேஷராசிக்கு அஞ்சில் தான் இருக்கார். அப்படி இருக்கும்போது மேஷத்துக்கு வந்து நான் பலன்களை மாற்றி சொல்ல முடியாது. மேஷத்துக்கு அஞ்சில் பஞ்சாயத்தில் என்ன சொல்லியிருக்காங்க? கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும், மாரில் வரலாம், உடம்புல எந்த பாகத்தில் வேணாலும் வந்தாலும் அது மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை உங்களுக்கு கொடுத்ததாக நீங்கள் நினச்சிப்பீங்க அப்படின்னு. ஸோ அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து மாரில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆஹா, எனக்கு மாரில் இருந்துச்சு, ஹார்ட் அட்டாக்கு எல்லாம் இது வைக்கணுன்ற மாதிரி போயிடும். அப்படி கிடையாது. அது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் பர்டிகுலர் டேல வரும். எல்லாருக்குமே இது நடக்கும். முதுகு பிடிச்சிக்கும், வயிற்றுல வலி வரும், வயிறு கூட பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னால வரும். அதே மாதிரி வாயு தொல்லைகள் மெயினாக இதில் வரும். சஞ்சலங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நீங்கள் போட்டு வைண்டப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க சார். ஊரில் எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கவங்கள பற்றிலாம் நீங்கள் உட்காந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களை பற்றி மேலே யோசிங்க. அந்த மாதிரியான ஒரு நல்லவைகள் பற்றி சிந்திக்கக்கூடிய முக்கியமான நாள் மேஷராசிக்கு. அடுத்ததான் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நாலு சந்திரன் நாலில் இருக்குது, நல்லா இருக்கலாம் சார். தாயாருக்கு உடல் நலம் தேரும், உடல் நலம் எல்லாம் நல்லா. தாயாருக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அவங்களோட அந்த மெடிக்கல் ப்ராப்ளம்லேருந்து வெளியில் வருவாங்க. ரொம்ப வேண்டிய சொந்தக்காரர்கள், அதாவது உறவினர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ சின்ன சின்ன ப்ராப்ளத்துக்கு உடல் நலத்துக்கு நீங்கள் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டி வரும். அடுத்தது உங்கள் கை காசு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாள். அது திடீர்னு திருடு போகலான்லாம் பயன்படுத்த மாட்டேன். இருந்தாலும் பணம் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். ஏன்னா நாலு அண்ட் எட்டு இந்த ரெண்டுமே வந்து மறதியை கொடுக்கக்கூடிய நாள். அதனால் எங்கேயாவது போவீங்க, ஒரு கடைக்கு போயிட்டு கொடுத்துட்டு சில்லறை வாங்கி பேக்கெட்டில் போட்டு பர்ஸ் அங்கே வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா தீர்ந்தது கடை. அது க கடைக்காரங்க சண்டை போடுறது தான் மிச்சப்படும். அதனால் நாம் வந்து மேக்சிமம் பைசா காசை வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகாமல் பார்த்துப்போம். ப்ளஸ் இப்போ கார்டு இருக்குது, இருந்தாலும் அதிக எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய முக்கியமான நாள். மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் மூணில் இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம் சார். பெண்களால் அனுகூலம். பெண்களால் அனுகூலம்னா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய மேலே மேல் மேலதிகாரிகள் பெண்களாக இருந்தால் அவங்க வந்து உங்களை கூப்பிட்டு பாராட்டுவாங்க உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்காக. அது ஒரு மெயினான நல்ல விஷயம். தாயார் தாயாரால் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டு. தமக்கை, அதாவது சகோதரிகள், உங்களுக்கு கல்யாணம் ஆகாதவர் இருந்தால் உங்களுக்கு தகுந்த வரன் அமைக்கிறதுக்கு அவங்க உதவி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பெண்களான அனுகூலமான நாள் இது. வஸ்திர லாபம், துணி, புது துணி வாங்குவீங்க சார். அல்லது யாராவது உங்களுக்கு தான தர்மமாக ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள். அதே சமயம் தன லாபம், உத்தியோகம், வியாபாரம், சுய சுயதொழில் வியாபாரம், என்ன வியாபாரம் வந்தாலும் சரி, இன்றைக்கி கொஞ்சம் பணம் அதிகமாக வர வேண்டிய முக்கியமான நாள் மிதுனத்துக்கு. அடுத்தது கடகம். கடகத்துக்கு வந்து ரெண்டாவதுல வந்து சந்திரன். ராசிக்கு ரெண்டுல சந்திரன் வந்துட்டாலே கொஞ்சம் வார்த்தைகள் குழம்பும், பேசுகிற பேச்சில் வந்து ஒரு தெளிவு இருக்காதுன்னு சொல்லுவோம். அது ஒரு காரணம். ரெண்டாவது உங்களுக்கு வந்து கடகராசிக்கு வந்து அடிப்படையில் ராகுவும் கேதுவும் ஒம்பது மூணு, ஒன்பதாம் இடத்துல ராகு, மூணாம் இடத்துல கேது. கேது மூணுல இருக்கலாம். வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுறீங்களா? அப்போலாம் வியாபாரம், அதாவது செய்தொழிலுக்காக போகிறீங்க, வியாபாரத்துக்காக போகிறீங்க, படிக்கிறதுக்காக போகிறீங்க, வேலை கிடைச்சி போகிறீங்க, சந்தோஷம். அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாமே கேது பகவான் இந்த வருஷம் எண்டுக்குள்ளேயே உங்களுக்கு செய்ய போகிறார். அதனால் அதுக்கும் தயாராக இருங்க கடகராசிக்காரர்கள். சிம்மராசி, சிம்ம ராசியிலேயே வந்து சந்திரன் இருக்கார். இன்னை வரைக்கும் இருப்பார், நாளைக்கு மாறிடுவார். ஸோ சிம்மராசியில் சந்திரன் இருக்கும்போது என்ன ஆகும்? நல்லதாக தான் நடக்கும் எல்லாமே. வந்து பெரிய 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 பார்ட்டிஸில் கலந்துப்பீங்க. பார்ட்டிஸ்லாம் சாப்பிட்றது, சாப்பாடு சம்மந்தப்பட்ட பார்ட்டிஸ் அந்த மாதிரி. ஸோ அதில் வந்து உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்க போகுது. அதே சமயம் வந்து பெண்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். என்னென்ன பிரச்சனைகள் வரலாம்? காசிப்ஸ்ன்னு சொல்லுவோம், தேவையில்லாத பேச்சுக்கள், இதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் குறைச்சிட்டா நல்லது. சந்திரன் வந்து ஜென்மத்திலே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கற்பனையை வந்து ஜாஸ்தி பண்ணுவார். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேசிடும். இந்த பேச்சே உங்களுக்கு வந்து அப்படி வந்து எதிர்க்க நிற்கும். அதனால் பேசுறதை இன்னைக்கு குறைக்க வேண்டிய முக்கியமான நாள் சிம்மத்துக்கு. கன்னிராசி, கன்னிராசிக்கு சொல்லிட்டு இருக்கிற பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் இன்னி வரைக்கும் இருக்காரு. பன்னெண்டுல சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாமா உங்களுக்கு வந்து மேக்சிமம் குழப்பம், கன்ஃபியூஷன்ஸ் நிறைய வரும். செலவு விழாவது வரவு அளவுக்கு வருமா, புது புது வாய்ப்புகள் வருமா, அதனால் வாய்ப்புகள் வந்து மட்டும் இல்லை, அதனால் பலன்கள் வருமா, பேமெண்ட் லேட்டாக இல்லை லேட் இல்லாமல் இருக்கணும்ல, ஏன்னா நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய இடத்த கொடுக்கணும், அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்தால் தான் முடியும். அந்த மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட எல்லாமே இன்றைய தினம் அப்படியே பையன் தான் இருக்கும். இது சொல்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் அது பொறுத்துக்கு தாங்க வேணும். ஏன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதை வந்து நீங்கள் டாலரேட் பண்ணி தான் ஆகணும். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு அவங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய நாளுன்னு சொல்லலாம்.
துளாராசி. துளாராசிக்கு பதினொன்னில் குரு. ரொம்ப அருமையான நாள். நல்ல இப்போ மூணு ஆறு பதினொன்றில் இருக்கவங்க தான் சந்திரனால் பலனடைகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வெ வெளியிலேருந்து உறவினர்கள்லாம் வருவாங்க. அவங்களால அனுகூலமான செய்திகள் வரும். நல்ல தன வரவு இருக்குது. பணம் நல்ல லாபம் கொடுக்க போகுது. உங்கள் தொழிலில் நீங்கள் வந்து ஒரு மேக்சிமம் டார்கெட் நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. அதுக்குண்டான வழிமுறைகளை நீ கண்டுபிடிச்சிருவீங்க. வெளி மதத்தை சேர்ந்தவர்கள், வெளி அதாவது இனத்தை சேர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு புதிய நண்பர்களாக வந்து சேருவாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து அதனால் நிறைய லாபங்கள் அடைய போகிறீங்க ஃப்யூச்சரில். சுகம் உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலைஸாக இருந்தது, உடம்பு சரியில்லாமல் போயிருந்தது, அந்த மாதிரியான நபர்களுக்கு இன்றைக்கி நல்ல ரிசல்ட்டு. ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம் சார் அப்படிங்கிற ஒரு நல்ல ரிசல்ட் இன்றைக்கி கட்டாயம் துளாராசிக்காரர்களுக்கு அமையும். அடுத்தது விருச்சிக ராசிக்காரர். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தில் ச சந்திரன், பத்தாம் இட சந்திரன் வந்து தொழிலை மாற்றலாமா, தொழில் இடத்தை மாற்றலாமா, தொழிலாளர்களை மாற்றலாமா, இந்த மாதிரியான ஒரு சிந்தனைகளை அவர் தருவார். நல்லதுதான். அது மாதிரி சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்குமான்னு பாருங்களேன். இப்போ வந்து ஓரளவுக்கு சம்பாதிக்கிறீங்க, இன்னும் நல்லா சம்பாதிக்கணும்னா அது சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் இன்னைக்கு வலுக்கும். அதுக்கு சம்மந்தப்பட்ட பண வரமும் இருக்கும். அதாவது பத்தில் சந்திரன் வந்தவுடனே நம்ம பயந்துடக்கூடாது, ஆஹா தொழில் ஏதோ கெடுதல் பண்ண கிடையவே கிடையாது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு சக்ஸஸ் ஆகுமே. அதுக்கான எஃபர்ட் நிறைய போட்டிருக்கீங்க. அது நல்ல பலன்களை நிச்சயமாக தரும். விருச்சிக ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்பதுல சந்திரன். அந்த ஒன்பதாம் இட சந்திரன் என்ன சார் பண்ணும்? நல்ல பேரை கொடுக்கும். நல்ல ஒரு கணவன் மனைவிக்கிட்டையும் மனைவின்னு கணவன்கிட்டையும் பேர் வாங்குவீங்க. மருமகள் நல்ல மருமகள் அப்படின்ட்டு மாமியார்ட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. இப்படி நல்ல பேர் உங்களுக்கு வந்து சேரும். பெரிய பெரிய சாதனைகள் புரிஞ்சவங்களுக்கு உங்களுடைய பேர் வந்து அவார்டுக்கு வந்து பரிந்துரைக்கப்படும் இன்னைக்கு. அது நல்லா பண்ணியிருக்காரு சார் அவர். அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெரிய ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் வரக்கூடிய முக்கியமான நாள் இன்னைக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு. மகரம். மகரத்துக்கு இன்னையோட சந்திராஷ்டமம் முடியுது. அதனால் ஒன்றும் பெரிய பாதிப்பு ஒன்றும் உங்களுக்கு வந்தில்லை. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் பல கட்சிக்கிட்டு ஓடிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அருமையான பொசிஷனுக்கு சந்திரன் மாறிடுவார், ஒன்பதாம் இடம் போயிடுவார். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் வழக்கம் போல் தெய்வ தரிசனம், தெய்வ தெய்வீக சிந்தனை, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு ஏழாம் இடத்துல தற்சமயம் அருமையான இடத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் சஞ்சாரம் பண்ணாலும் சனி விடுறதா இல்லையோ, ஜென்ம சனியால் உட்காந்துருக்காரு. ஜென்ம சனி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, அப்படியே பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல கேது. கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குல்ல.
கோச்சாரங்கள் கொஞ்சம் சரியா இல்லைங்க. கும்பராசிக்காரர்களுக்கு கோச்சார பலன்கள் ஒன்றும் ஆஹான்னு சொல்ற அளவுக்கு இல்லை. ரெண்டாம் இடத்துல ராகு வந்து உங்கள் பேச்சை கெடுக்கிறார், எட்டாம் இடத்துல கேது வந்து உங்களுக்கு வெறுப்பேற்ற வெறுப்பேற்றுறார், இதெல்லாம் இருக்குது. ஆனாலும் ஜென்மத்திலேயே ராசிநாதன் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும் ஆச்சுங்களா. அதனால ஒன்றும் பயந்துட வேண்டாம். ஏழாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது நல்ல செய்திகள் வரும், கல்யாணத்தை பற்றி திருமணம் பற்றி செய்திகள் வரும், இதெல்லாம் வரும். அதனால அது ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். மீனராசி மீனராசிக்காரர்களுக்கு தற்சமயம் ஆறாம் இடத்துல சந்திரன் இன்னைக்கு வந்துருக்கு. ஆறாம் இடத்துல சந்திரன் எனக்கு என்ன சார் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வியாதி, உடம்புல இருந்த வியாதி, உங்களுடைய எதிரி, உங்களுக்கு ஏதாவது பெரிய கடன் இருந்தால் அதை தீர்க்க வழி, இதெல்லாம் காட்டி கொடுப்பார். வியாதி இருந்தால் நல்லா டாக்டரை காட்டி கொடுப்பார். அதே சமயம் குரு வந்து மூணாம் இடத்துக்கு போயிட்டாரே, எஸ் மூணாம் இடத்துக்கு போயிட்டா என்ன சார், நல்லது தானே சார். மூணில் குரு போயிட்டாருன்னா சகோதர வகையில் அனுகூலங்கள் கிடைக்கும், நல்லா இருக்கும். என்ன ஒன்றே ஒன்று, பன்னெண்டாம் இடத்துல ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து நல்ல செய்தியாக சொல்கிற மாதிரி சொல்லலை, கஷ்டம்தான். இருந்தாலும் நான் தான் முதல்ல சொல்றேன், சனி பற்றின ஒரு சுருக்கமான ஒன் வேர்ட் ஆன்சர் என்ன? சனி என்றால் யார் அப்படின்னா, நல்லவர்களுக்கு மிக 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 நல்லவர், கெட்டவர்களுக்கு மிக மிக கொடூரமானவர். அதனால் நாம நல்லவங்களா கெட்டவங்களான்னு நாம தான் முடிவு பண்ணணும். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.